ஏழை எளிய பாமர மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகங்க. எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாமரர்கள் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பதே பண்ணையார்களுக்கும் பாமரர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு போட்டி தான். இப்போ திமுக என்பது ஒரு பண்ணையார் கட்சி, தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு பாமரர்களுடைய ஒரு கட்சியாக இருக்கு. மாவட்ட செயலாளர்கள் எல்லோருமே வந்து ஒரு ஒரு எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள் தான். எப்படி அண்ணா அவர்கள் திமுக என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது அவர் பின்னாடி ஏழை எளிய பாமர மக்கள் தான் படை சூழ இருந்தாங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது ஏழை எளிய பாமர மக்கள் தான் படை சூழ இருந்தாங்க. அந்த எளிய மக்கள், ஏழை மக்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாங்க. அது போன்றுதான் ஏழை எளிய பாமர மக்கள் தான் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. அவர்கள் தான் வந்து தமிழக வெற்றி கழகம் அதிகாரத்துக்கு வரணும், அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சர் அரியணையில் அமர வேண்டும் என்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. மக்கள் எல்லோரும் எங்க பக்கம் இருக்கிறாங்க. திமுக பக்கம் காலி சேர்கள் தான் இருக்கு. திருவண்ணாமலையில ஒரு மாநாடு பிரதர், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மக்களிடம் பேச சொன்னா, இளைஞர்களிடம் பேச சொன்னா சேர்ட்ட பேசிட்டு இருக்காங்க. சேர் காலி, எம்டி சேர். வெற்றிடம் வெற்றிடம் சொல்றோம் தெரியுமா? தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கு மட்டும் வெற்றிடம் கிடையாதுங்க, அந்த கட்சியிலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கு. இவங்க எங்களை பார்த்து தற்கூரிகள் கூட்டம், அறிவில்லாத ஒரு கூட்டம், கோமாளிகள் அப்படின்னு எங்களை பார்த்து சொல்லக்கூடிய திமுக கட்சியை சார்ந்தவர்களை திருவண்ணாமலையில் நடந்த அந்த கூத்தை நாங்கள் பார்த்து கொண்டு தானே இருந்தோம். மாஸ் அப்படின்றாரு ஸ்டாலின், அது மாசு கிடையாது, ஒரே தமாசு. கெத்து அப்படின்றாரு, கெத்துலாம் கிடையாது, எல்லாம் வெத்து. அப்படிதான் இருந்தது அந்த இளைஞரணி மாநாடு என்பது. ஏங்க உள்ள உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க, சரக்கு பாட்டில் வாங்கி செவிலியர் குதிச்சு ஓடுறாங்க. வாழை தாறு கட்டியிருக்கு, வாழை தாறு மேல ஏறி தொங்கி தாரை பிச்சுக்கிட்டு ஓடுறான் ஒருத்தன். இது வந்து கொள்கை கூட்டமா? எங்களை பார்த்து கோமாளிகள் நீங்க சொல்றீங்க. திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில போயிட்டு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. குலுக்கி வச்ச கொக்கா கோலா போல சாயங்காலம் வேலை பொங்கி வந்தால. இதுல என்ன கொள்கை இருக்கு? இதுல என்ன திராவிடம் இருக்கு? இதுல என்ன தமிழ் தேசியம் இருக்கு? இதுல என்ன சுயமரியாதை இருக்கு? இதுல என்ன பெரியாரியம் இருக்கு? சொல்ல சொல்லுங்க. இது கொள்கையா? எங்களை பார்த்து விமர்சிப்பதற்கு முன்பு இந்த மூன்று விரல்களும் நீ யோக்கியமான்னு கேள்வி கேட்குது. நீ யோக்கியமா? அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்க வந்த பெண்ணை பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தியது யாரு? திமுக கட்சியை சார்ந்தவர் தான். சாராய பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு மேல வித்து கோடி கோடியா கொள்ளையடிக்கிறது யாரு? திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தான். ஆத்து மணலை அள்ளி வித்தது யாரு? திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தான். ஆயிரம் கோடிக்கு மேல மோசடி செய்தது யாரு? நேரு அவர்கள் யாரு? திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தான். பொன்முடி அவர்கள் குற்றவாளினே அறிவிச்சிட்டாங்க, யார் அவர்? திமுக கட்சியை சார்ந்தவர் தான். எங்கு பார்த்தாலும் ஊழல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. இந்த அரக்கோணத்துல தெய்வ செயல்னு ஒரு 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 நபர் இருக்காரு, தொடர்ந்து பெண்களுக்கு பாலியல் கொடுமை பண்ற யாரு? திமுக கட்சியை சார்ந்தவர் தான். பாதுகாப்பில் இருந்த பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை செய்தது யாரு? திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தான். பிரியாணி கடையில போயிட்டு பிரியாணி தின்னு போட்டு காசு கேட்டா மூக்குல குத்துறது யாரு? திமுக.